செய்தார்கள் என்று உமாபதி சிவம் சொல்றார். திருமுறை கண்ட புராணத்திலே சேக்கிழார் புராணத்துல அந்த அனபாய சோழன் சேக்கிழாரை வைத்து பெரிய புராணத்தை எழுதி அதை தில்லையிலே அதை என்ன பண்ணார், அரங்கேற்றம் செய்தார். ஒரு சித்திரை திருவாதிரை தொடங்கி அடுத்த சித்திரை திருவாதிரை வரைக்கும் 13 மாதங்கள் அந்த நூலை அரங்கேற்றம் செய்தார்கள் என்று சேக்கிழார் புராணத்திலே பாடியிருக்கிறார். அந்த பாடலிலே ஒரு பாடலிலே உமாபதி சிவம் சொல்கிறார், அந்த விழாவுக்கு அரங்கேற்ற விழாவுக்கு வந்திருந்த அடியார்கள் அந்த அரங்கேற்ற நேரம் போக மீதி நேரத்தை எப்படி செலவழித்தார்கள் என்று சொல்கிற போது அந்த உமாபதி சிவம் சொல்றார், பூசிப்பவர் சிலர், பெருமான சிவலிங்கம் வச்சு பூஜை பண்றது, பூசிப்பவர் சிலர், புனிததாள் அன்போடு நேசிப்பவர் சிலர், நின்னருள் நிமலா என்று யாசிப்பவர், பெருமானை இறைஞ்சவா அதை யாசிப்பவர் சிலர் என்று சொல்லி இன்னொரு சிலர் என்ன பண்ணாரா, திருமுறை எழுதி கழிகோர வாசிப்பவர் சிலராக இருந்து என்று சொல்லுவார். அப்படி திருமுறை அவர்களெல்லாம் அந்த காலத்திலே எழுதி வாசித்தார்கள். அப்படி எழுதுவதற்கான பழக்கம் அந்த காலத்திலே இருந்தது. அதற்காக கோயிலிலே ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்துக்கு திருக்கை வழக்க மண்டபம்னு பேர். கோயில்ல திருமுறைகள் இருக்கும், அதை எடுத்து படிக்கணும்னா அதை கூட நான் படிச்சு கொடுத்துறேன்ல, அதை என்ன ஓலையில வாங்கி எழுதி வாங்கி வீட்டுக்கு எடுத்து போயிடுவான், அதை வச்சு படிப்பான். ஏன்னா அதை எடுத்து போயிட்டா அப்புறம் கோயில் இருக்கணும் இல்லையா? அப்படி எழுதுற இடத்துக்கு திருக்கை வழக்கம். அங்க ஒரு ஓதுவார் இருப்பார், அவர் எடுத்து கொடுத்து எழுதி எழுதி நீங்க எழுதிங்கன்னு சொல்லுவார். எங்களால் எழுத வரலாம், அவர் எழுதி கொடுப்பார். அது அந்த மண்டபத்துக்கு திருக்கை கழக்கம் இப்போ அதெல்லாம் பழசா மறந்து போச்சு. என்ன திருமுறைகளை நடராஜா பக்கத்தில் வச்சிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கூட எடுத்து போட்டாங்க, ஏன்னா அதெல்லாம் இருந்தால் பாவம், இவங்க பண்ற கூத்து அதை விட பெரிய கூத்து. அதனால அந்த திருமுறையை அப்படி எழுதி எழுதி வாசித்தார்கள். அப்படி எழுதி வாசித்தவர்கள பல பேர் இருந்தார்கள். நம்ம மதுரை ஆதீனத்துல வெள்ளியம்பலவான தம்பரம் ஒரு தம்புரான் இருந்தார். அவர் அந்த மாதிரி திருமுறை 7 திருமுறை அடங்கலையும் ஏட்டுல எழுதி இன்னைக்கு வச்சிருக்காங்க. மதுரை ஆதீனத்துல தெற்கு சித்திர வீதியில அங்க ஒரு பன்னிரு மன்றம் இருக்கு, அங்க ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபம் போனா 7 திருமுறையும் கையில எழுதி அந்த காலத்துல ஓலையில எழுது அதை வச்சிருக்காங்க.
கோயிலில் இப்போ எழுதி வச்சுருக்காங்க, செதுக்கி வச்சுருக்காங்க கல்லில்.
இப்ப கோயில செதுக்கிருக்கு இல்லையா? அப்ப கையில எழுதுனது.
அந்த மண்டபத்தில் தான் அவங்க அதில் 7 திருமணம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்கே போனப்ப யாரோ சொன்னாங்களே, நீங்கள் திரும்ப எழுதிக்கிறாய். ஆமாம் எழுதிக்கிறேன்னு. நான் ரெண்டாவது முறை எழுதினப்ப அது வாங்கி 12 திருமணம், மிச்சம் 5 திருமணம் ஏன் எழுதான் இருக்குதாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் 12 திருமணம் அங்கே வாங்கி வச்சிருக்காங்க. அங்கே அவங்க பீரோ இருக்குது இப்போ. அது ரெண்டாவது முதல் முறை எழுதுந்து என்னுடைய பூஜை அறையில் இருக்கும். ரெண்டாவது அங்கே இருக்குது. மூன்றாவது முறை எழுதுந்து எங்கள் அப்பாவுடைய பூஜை அறையில் இருக்குது. நான்காவது முறை எழுதுந்து எங்கள் ஐயா வசந்தகுமார் இருக்காரு, அவருடைய வீட்டில் இருக்குது. அஞ்சாவது முறை எழுதுந்து உரையோட எழுதினேன். நான் திருவாசகம் படிக்க சாமலம்மா அதை வந்து வாங்கி போயிட்டேன்.
நந்திவர்மன்.
நான் கூட வச்சிருந்தேன். மிச்சம் 6 எழுதி இப்போ என்கிட்ட இருக்கு. அதை பிரிக்கணும், சார்ட் அவுட் பண்ணணும்.
ஐயா, அடியேன் வட்டெழுத்து படிச்சிருக்கேங்க ஐயா. கல்வெட்டு எழுத்து நான் படிச்சிருக்கேன். அந்த கல்வெட்டு எழுத்துலேயே திருவாசகம் ஃபுல்லாக எழுதி வச்சிருக்கேன்.
வட்ட எழுத்துல, வட்ட எழுத்துல எழுதணும் இல்லையா?
வட்டெழுத்து.
அது அந்த மாதிரி.
ஆதி தமிழ், ஆதி தமிழ்னு சொல்லி அந்த தமிழின்னு சொல்றாங்க இல்லையா, வரி வடிவம்.
ஆமாம் ஆமாம், வரிவடி, தமிழின் வரிவடி, அந்த வரி வடிவத்தில் எழுதுற அந்த சிறப்பு இல்லையா?
அந்த வரி வடிவத்திலையும் எழுதியிருக்கேன், வட்டெழுத்துல எழுதியிருக்கேன்.
அதனால அப்படி திருமுறையை வாசித்த போது ஐயா படிச்சாங்களே அந்த நல் இப்படி எழுதுனா என்ன லாபம் அப்படின்னு கேட்டா, நம்முடைய சைவ நெறி இருக்கிற சைவ நன்னெறி நான்மைன்னு பேர். சரியை கிரியை யோகம் ஞானம்னு சொல்லுவாங்க. அது வடமொழி சொல்லுது. அத
சன்மார்க்கம் ஐயா, சன்மார்க்கம் சொல்லுவாங்க இந்த நாலுத்தையும்.
ஆமாம்.
சன்மார்க்கம்
சன்மார்க்கம் அல்ல, அது வந்து அது நாலாவது மார்க்கம் சன்மார்க்கம்.
இல்லையா?
ஏங்க சன்மார்க்கம் வேற, இது வேறங்க.
சீலம் நோன்பு,
அது இதுவும் ஒண்ணு கிடையாது.
சரி,
சீலம் நோன்பு, செறிவு அறிவு, நன்மார்க்கம். அது நன்மார்க்கம் நார்க்கம் நாலு வந்து சன்மார்க்கம் அது.
அதான் அதாவது தாச மார்க்கம் நம்முடைய அப்பரடிகள், அப்புறம் சத்புத்திர மார்க்கம் நம்முடைய ஞான சம்பந்த பெருமான், அப்புறம் சக மார்க்கம் என்பது சுந்தரர், சன்மார்க்கம் என்பது மணிவாசகர். அந்த மணிவாசகரை திருவாசகத்தை தலைமையில வச்சு வள்ளலார் சன்மார்க்கம் என்பது அந்த ஆதியம் இல்லா அருட்பெருஞ்சோதா அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று சமரச சன்மார்க்கம் என்ற பெயரில் அதை.